Hello friends, இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஒன்பதாந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி முப்பத்தி மூணு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஒரு சூப்பரான வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எழுநூற்றி பத்து, எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி எண்பதுன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று உள்ள ட்ரா நம்பரே பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தி ரெண்டு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் வந்து எடுத்துட்டாங்க ஏபிக்கு அப்படியே. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கல, ஏ போர்டு ஏழு கண்டிப்பாக வரும் எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து ஏழு போர்டு வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழுன்னு கொடுத்தோம். சொன்ன மாதிரி சூப்பரான வெற்றி ஆல் போர்டு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏழு எண்பத்தொன்று, ஏழு எண்பதுலாம் கொடுத்துருக்கோம். இதில் பவர் வச்சா கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபி பாஸ் ஆகியிருந்திருக்கும். நம்ம ஏபிபிசியில் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக உங்களுக்கு ஏபிபிசி கொடுக்க போகிறோம்னு சொன்னோம். அதே மாதிரி ரெகுலராக நம்ம கொடுத்துட்டு தான் வரோம். கண்டிப்பாக பாஸ் ஆகும், பாஸ் ஆகாமல் இருக்காது. இதில் நம்ம நேற்று கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தி மூணுலாம் கொடுத்துருப்போம். நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று உள்ளது கூட அடிச்சிருந்தா கூட நம்மளுக்கு இன்றைக்கி ஏசி சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கும். எழுபத்தி மூணு ஒரு சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா மறுநாள் விளாண்டுட்டாங்க. சரி, பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டு வாங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளையோட கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் friends. Friends, Kerala lottery S M முப்பத்தொன்று na Tamil lottery முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நண்பர்களே, நம்ம கொடுக்கக்கூடியது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான். பார்த்தீங்கன்னா இது ஒரு என்டர்டைமிங்காக எடுத்துக்கோங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வந்து எதுக்காண்டி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ண வேணாம். இது வந்து ஒரு என்டர்டைமிங்காக எடுத்து உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துக்கோங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா நாளையோட கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நாலு ஒம்ப அஞ்சு, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்று, சி போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது. இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட் அப்ளை பண்ணிக்கோங்க, அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். பார்த்தீங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா நீங்கள் முப்பது மாதத்தில் கடைசி தேதி. எப்படி வேணுமோ விளாடலாம் கேமு. அதுக்காண்டி நீங்கள் பார்த்து விளாடுங்க. இல்லையா நீங்கள் ஒரு நாள் வந்து கெஸ்ஸிங்காக மட்டும் எடுத்துக்கோங்க. நாளையே கூட ப்ளே பண்ணிக்கலாம். ஆல் போர்டு வந்தால் கூட ப்ளே பண்ணிக்கோங்க, உங்களோட பிரியம் அது. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒம்பது எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லையா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் எடுத்துக்கோங்க. ஏபி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று ஐம்பத்தொம்போது நாற்பத்தொம்போது நாற்பத்தி ஒன்று. அதாவது ஏபி ஏசி மட்டும் தான் கொடுத்துருக்கோம், பிசி கொடுக்க வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிசி நம்ம வந்து த்ரீ டியில் எழுதியிருக்கோம், அதுக்காண்டி பிசி கொடுக்க கிடையாது. ஏபி ஏசி மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஏசி பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தொம்போது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தொம்போது. இதுதான் நம்ம வந்து ஏசி கொடுத்துருக்கிறது. நம்ம எந்தெந்த போர்டுக்கு எதை எதை கொடுத்துருக்கோமோ அதை மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணால் போதும், வேறு ஒன்றும் எடுக்க வேண்டாம். அதுதான் நம்ம சொல்கிறது. த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நானூற்றி தொண்ணூத்தொம்போது நானூற்றி பத்தொம்போது நானூற்றி பதினஞ்சு. அதே அஞ்சு காலத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு தொண்ணூத்தஞ்சு அஞ்சு தொண்ணூற்றி ஏழு அஞ்சு பத்தொம்போது அஞ்சு பதினஞ்சு. இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுக்க வேண்டாம். பாக்ஸ் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அதாவது ஐநூற்றி எழுபத்தி மூணு. உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்துக்கோங்க நண்பர்களே. ஏன்னா வந்து இன்றைய எப்படி விளாடாமனு சொல்ல முடியாது. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பரை கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. இது ஒரு பொழுதுபோக்கு தான், ஒரு என்டர்டைமிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எட்டோட மீட்டணும் ஃப்ரெண்ட்ஸ்.